இந்தியாவின் இரண்டாயிரம் சதுர கிலோமீட்டர் நிலத்தை ஆக்கிரமித்துள்ள சீனாவால் ஓர் அங்குலம் நிலத்தை கூட ஆக்கிரமிக்க முடியாது என மோடியும் அமித்ஷாவும் போட்டி போட்டு நற்சான்று வழங்குவதாக காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது.
அசாமில் பாஜக தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பிரதமர் மோடியின் ஆட்சியில் ஓர் அங்குல நிலத்தை கூட சீனாவால் ஆக்கிரமிக்க முடியாது என கூறியிருந்தார். மேலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டில் இந்திய சீன போரின் போது நேரு செய்த துரோகத்தை அசாம் மற்றும் அருணாச்சல பிரதேச மாநில மக்கள் என்று மறக்க மாட்டார்கள் எனவும் அவர் குறிப்பிட்டிருந்தார்.
नरेंद्र मोदी की सरकार है, चीन अपनी एक इंच भूमि पर भी कब्जा नहीं कर सकता। इस प्रकार का शासन नरेंद्र मोदी जी ने दिया है। पूरा अरुणाचल, पूरा असम उन्नीस सौ बासठ को कभी भूल नहीं सकता। और नरेंद्र मोदी जी के समय में थोड़ी हिम्मत करी डोकलाम में, पैंतालीस दिन तक रोक कर रखा और वापिस जाने के लिए मजबूर नरेंद्र मोदी जी ने कर दिया।
அமித்ஷாவின் இந்த பேச்சு குறித்து தமது எக்ஸ் பக்கத்தில் கருத்து பதிவிட்டுள்ள காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ், நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு கல்வான் பள்ளத்தாக்கு சம்பவத்துக்கு பிறகு சீனா ஆக்கிரமிக்கவில்லை என திரு மோடி கூறிய பொய்யைத்தான் சீனா உலகம் முழுவதும் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி வருகிறது என விமர்சித்துள்ளார். எல்லையில் இந்தியாவின் இரண்டாயிரம் கிலோமீட்டர் நிலம் மட்டுமின்றி லடாக்கில் உள்ள அறுபத்தைந்து கண்காணிப்பு முனைகளில் இருபத்தி ஆறு இடங்களை சீனா தன்வசப்படுத்திக் கொண்டுள்ளதாகவும், அருணாச்சல பிரதேசத்தின் உள்பகுதியிலேயே சுமார் அறுபது கிலோமீட்டர் தூரத்திற்கு சீனா பல கிராமங்களை உருவாக்கியுள்ளதாகவும் ஆளும் பாஜக எம்பி தபீர் காவ் நாடாளுமன்றத்தில் பேசியதை ஜெயராம் ரமேஷ் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் வரும் ஜூன் நான்காம் தேதி முதல் சீனா ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளுக்கு தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.